வள்ளுவனின் வாக்குக்கமைய இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட. உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எம்முடைய வாழ்க்கையில யாராவது எம்மை திட்டி தீர்க்கிறார்களா? அல்லது யாராவது எம்மை உதாசீனம் செய்கிறார்களா? புறக்கணிக்கிறார்களா? நிராகரிப்பு செய்கிறார்களா? கவலை வேண்டாம் உறவுகளே. யாராவது எம்மை குறை கூறுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். புறக்கணிப்பு வார்த்தைகள் பேசுகிறார்கள் என்றால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அவ்வாறான குறைகளை எம்மிடம் கண்டறிந்து அவர்கள் கூறுவதன் வாயிலாகத்தான் நாம் நம்மை திருத்திக் கொள்ள முடியும். நம்மில் இருக்கும் குறைகள் எமக்கு தெரியும். அந்த வகையில் அவர்களுக்கு நாம் நன்றி தான் கூற வேண்டும். அது மட்டுமில்லாமல் யாராவது எம்மை பற்றி முகஸ்துதி பாடிக்கொண்டே இருந்தால் எம்முடைய குறைகள் எமக்கு தெரியாமல் போய்விடும். அவற்றை எம்மால் அடையாளம் காண முடியாமல் போய்விடும். நாம் முன்னேறுவதற்கு அது வாய்ப்பாக அமையாது. அந்த வகையில எம்மை யாராவது குறை கூறுகிறார்கள் என்றால் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். நகைத்து கொண்டே, ஆனால் அவர்களை அதற்காக அவர்களை நண்பராக்கி கொள்ள வேண்டும் என்பதல்ல, அவர்களிடமிருந்து சற்று விலகி இருங்கள். ஆனால் வள்ளுவனின் வாக்குக்கமைய இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட. யாராவது எமக்கு துரோகம் செய்கிறார்களோ, யாராவது எம்மை குறை கூறுகிறார்களோ என்றால், யாராவது நம்மை வஞ்சிக்கிறார்கள் என்றால், நாம் அவர்கள் வெட்கப்படும்படி, இவர்களுக்காய் இவ்வாறு செய்தோம் என்று அவர்கள் வெட்கப்படும்படி நாம் நன்மை செய்துவிட வேண்டும். அந்த வகையில் பாடல் ஒன்று இருக்கிறது, காலுக்கு எவ்வாறு செருப்பு வந்தது முள்ளுக்கு நன்றி சொல் என்று. ஆம், அந்த காலுக்கு அந்த முள் எமது காலில் குத்தவில்லை என்றால் நாம் எம் முன்னோர்கள் செருப்பை கண்டுபிடித்து இருக்க முடியாது. அதே மாதிரி தான் உறவுகளே, எம்முடைய வாழ்க்கையில் எம்மை குறை கூறுபவர்கள் இல்லை என்றால் நாம் நம்மை திருத்திக் கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் நிச்சயமாக எமக்கு வேண்டும். ஏனென்றால் நாம் அப்டேட்.